அனைவருக்கும் வணக்கம். CHRIS LAND PROMOTER YouTube channel மூலமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வரக்கூடிய வீடுகள், பழைய லேண்டுகள், டிடிசி அப்ரூவ் பிளாட்டு எல்லாமே நம்ம இந்த யூடியூப் சேனலில் போட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. 3 பெட்ரூம் கொண்ட வீடு. இப்போ நீங்கள் பார்க்குறது வீட்டுக்கு மின்பக்கம் கதவு பார்க்குறீங்க. எல்லாமே இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க எல்லாமே தேக்கில் தான் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக மரங்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது நீங்கள் பார்க்கும்போது ஹால் இப்போ பார்க்குறீங்க. இந்த ஹாலு, பெட்ரூமு எல்லா இடமே உங்களுக்கு கிரேனைட்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல விலை கூடின கிரேனைட் புது மாடலில் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு ஹாலு, இப்போ கிச்சனாக இப்போ பார்க்குறீங்க. கிச்சன் ஒரு பெரிய கிச்சனாக வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க. விலை ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். மொத்தத்தில் அவங்க 42 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு இது பட்ஜெட் வீடு தான். நாகர்கோயிலேருந்து கோட்டார் வழியாக நீங்கள் வரும்போது பறக்கைக்கு அடுத்தது தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. பறக்கையிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணலாம். கால் பண்ணிவிட்டு வாருங்க, பார்த்து ஓனர்கிட்ட நேரடியாக பார்த்து பேசி உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி வாங்கி தரலாம். இது ஒரு தனி பட்டா ஒருத்தருக்கு அந்த லேண்டில் வந்து தனி பட்டா எடுத்து வீட்டு நம்பர் வாங்கியிருக்காங்க. மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி தான். உங்களுக்கு லோன் எடுக்கிற மாதிரி வீட்டு நம்பரும் வாங்கி வச்சுருக்காங்க. லேண்டுக்கு வரி கட்டி வீடு கட்டி உங்களுக்கு அப்ரூவ்டு மட்டும் இல்லை, உங்களுக்கு பிளான் அப்ரூவ்டும் இல்லை. நம்ம லோனெல்லாம் எடுத்துக்கலாம். எல்லா வசதியோடு இந்த வீடு பண்ணியிருக்காங்க. விற்பனைக்கு இருக்குது. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே நீங்கள் கூப்பிடுங்க, வந்து பார்த்துட்டு வாங்கிக்கலாம். விலை குறைஞ்ச ப்ரைஸில் அதிகமான வீடுகள் இல்லை கன்னியாகுமரி மாவட்டத்தில். இது ஒரு நல்ல வீடாக இருக்குது. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்தும் பாதை இருக்குது. உங்களுக்கு 20 அடி பாதை இருக்குது உங்களுக்கு வீட்டு மின் பக்கத்தில். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.